இவர்கள் தன்னை படைத்த ரப்பை அல்லவா வணங்க வேண்டும், தன்னை படைத்த ரப்புக்கல்லவா அடிபணிய வேண்டும், தன்னை படைத்த ரப்புக்கல்லவா தன்னுடைய நெற்றியை பணிய வைக்க வேண்டும். ஆனால் சூரியனுக்கு சஜிதா செய்கிறார்களே, ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள்? சுலைமான், நபி சுலைமானே, உன்னுடைய இந்த செய்தியை உனக்கு எடுத்து வைத்து விட்டேன், நீங்கள் செயல்படுத்துங்கள். நபி சுலைமான் எழுதினால் கடிதம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு ஹுது ஹுது பறவைக்கு இருந்த கவலை, ஒரு ஹுது ஹுது பறவை உள்ளத்தே சுமந்த அல்லாஹுடைய தன்மையை இந்த உலகம் மாற்றி கற்பிக்கும் பொழுது இருந்த வெறுப்பு இந்த முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே கிடையாது. யாரை வேண்டுமானாலும் சிரமப்படுத்துவார்கள், யாரை வேண்டுமானாலும் போற்றி புகழ்வார்கள். அவன் சூரியனுக்கு சஜிதா செய்தால் என்ன, அவன் பாம்பிற்கு சஜிதா செய்தால் என்ன, அவன் கல்லுக்கு சஜிதா செய்தால் என்ன, அவன் சமாதிகளுக்கு சஜிதா செய்தால் என்ன, இந்த உலகத்திலே வாழக்கூடிய அற்ப கழிவை சுமக்கக்கூடிய மனிதனுக்கு சிலம்பணிந்தால் என்ன, அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவனுடைய தந்தையை பற்றி பேசினால் பொறுத்துக் கொள்ள மாட்டான், அவன் மனைவியை பற்றி பேசினால் பொறுத்துக் கொள்ள மாட்டான், அவன் பிள்ளைகளை பற்றி தவறாக பேசினால் பொறுத்துக் கொள்ள மாட்டான். அல்லாஹுவை பற்றி பேசப்படும், அல்லாஹ்விற்கு மாற்றமாக செயல்படுத்தப்படும், அல்லாஹுவை விமர்சிக்கப்படும், அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை வணங்குமாறு அழைக்கப்படும். ஆனால் முஸ்லிம் செல்வத்தையும் உலகத்தையும் குடும்பத்தையும் மட்டும் பார்த்துக் கொண்டு பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பான். இந்த அழைப்பு பணியுடைய எந்த உணர்வும் இல்லாமல்.